லாஸ்ட் வீக் வந்தீங்க, நான்வெஜ் ட்ரை பண்ணிட்டு போனீங்க. இந்த தடவை வெஜ் ட்ரை பண்ணுங்க.
ஆமாம், ரொம்ப நல்லா இருந்துச்சு.
வெஜ் நெக்ஸ்ட் வீக் வந்து வெஜ் ட்ரை பண்ணுறேன்னு சொல்லிட்டு போனீங்க.
கண்டிப்பாக இந்த வாரம் வெஜ்
இந்த தடவை கண்டிப்பாக உங்கள் வீடியோஸ் ஆ நான் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு Madam.
சொன்ன மாதிரியே நான் வந்துட்டேன் பார்த்தீங்களா? நான் வீடியோ போட்டிருந்தேன், பார்த்தீங்களா கதிர்? நல்லா இருந்துச்சுங்களா? Thank you thank you. Hi viewers, நான் இன்னைக்கு கோயம்புத்தூர் ஹரிபவனம் ஹோட்டலில் தான் இருக்கேன். நான் லாஸ்ட் வீக் வந்து நான்வெஜ் ட்ரை பண்ணி உங்களுக்கு வீடியோ கொடுத்தேன். இப்போ நல்லா வியூஸ் போயிட்டுருக்கு. இப்போ தான் பார்த்தேன், நல்லா போயிட்டு இருந்துச்சு.
மேடம், நீங்கள் போட்டிருந்த வீடியோவை அதில் பார்க்கும்போது அதில் எனக்கு பிடிச்ச ப்ளஸ் பாயிண்ட்டே வந்து உங்கள் யதார்த்தம்.
சரிங்க,
நார்மலாக ஒரு நம்ம அம்மா கூட பேசினா எப்படி ஒரு யதார்த்தமாக பேசுவோமோ அந்த மாதிரி எனக்கு யதார்த்தம் இருந்தங்காட்டிக்கு தான் எனக்கு வந்து அது வந்து ஒரு தே
ரொம்ப சந்தோஷங்க. நான் வந்து என் அதாவது எனக்கு பிடிச்சிருந்தா மட்டுமே நான் போய் அந்த வீடியோ எடுப்பேங்க. மனசுக்கு பிடிக்கணும். எனக்கு பார்த்த உடனே பிடிச்சது, ஃபுட்டும் பிடிச்சது, அதனால தான் போட்டேன்.
ரொம்ப சந்தோஷம்.
இருந்தாலும் எனக்கு ஒரே ஒரு சின்ன டவுட், மனசில் நெருடலாக நான் டேஸ்ட் பண்ண வகையில் அது இல்லை, இருந்தாலும் அதை உங்ககிட்டயே கேட்டு வியூவர்ஸ் கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ நான் கேட்குறேன். கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க.
இல்லை இல்லை
நீங்கள் ப்ரிசர்வேட்டிவ்ஸு, இந்த அஜினோமோட்டோ இதெல்லாம் யூஸ் பண்ணுறீங்களா?
இல்லை மேடம், இல்லை மேடம், நாங்கள் வந்து அதை யூஸ் பண்ணுறதே இல்லை. அது வச்சு டேஸ்ட் கொண்டு வரணுங்கிறதே கிடையாது. எங்களோட கைப்பக்குவத்தில் டேஸ்ட் கொண்டு வரணும்னு நினைக்கிறோம்.
கிடையாது.
நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க, எங்களோட பிரியாணி சாப்பிட்டீங்க போன வாரம்.
சாப்பிட்டு
இந்த வாரம் எங்களோட பேபிகார்னெல்லாம் ட்ரை பண்ணியிருக்கீங்க.
பேபிகார்ன் ஃப்ரை, அது பெப்பர் ஃப்ரை ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஆ நல்லா
அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு கடைசியில் அந்த நுனி நாக்கில் வந்து அந்த அஜினோமோட்டோ டேஸ்ட்டு ஒரு மாதிரி வித்தியாசமாக வரும்.
ம்
எனக்கு அது வரல.
அதான் எங்களோட கிச்சனில் நீங்கள் எங்கே வேணால் தொலாவலாம்.
அதனால தான் நான் இப்போ வந்து உங்ககிட்ட அந்த கொஸ்டினை கேட்கணும்.
நாங்கள் அதை யூஸ் பண்ணுறது இல்லை.
சரி,
எந்த விதமான எக்ஸ்ட்ரா இன்க்ரீடியன்ஸ் எதுவுமே யூஸ் பண்ணுறதில்ல. என்ன ஸ்டாண்டர்டோ அது மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் மேடம்.
சூப்பர் சூப்பருங்க.
அது அதனால்
அதனால தான் இந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக உங்கள் அண்ணன் கொண்டு வராரு, நீங்களும் அதுக்கு உறுதுணையாக இருக்கீங்க.
நான் திரும்ப திரும்ப நான் சொல்கிறதுக்கான ரீசன், வீட்டில் நம்ம சமைச்சா எப்படி பார்த்து சமைப்போம், உடம்புக்கு எதுவும் ஆகாமல் பிடிக்கணும், டேஸ்ட்டாகவும் இருக்கணும்னு எப்படி பார்த்து பார்த்து சமைக்கிறோமோ அந்த மாதிரி தான் சமைக்கிறோம். அதனால் நாங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு இன்க்ரீடியன்ஸ் மேலே நம்பிக்கை வச்சு நாங்கள் சமைக்கிறது இல்லை, எங்கள் மேலே நம்பிக்கை வச்சு தான் நாங்கள் சமைக்கிறோம். அதனால் நாங்கள் எங்களோட கிச்சனில் எங்கேயுமே அஜினோமோட்டோ யூஸ் பண்ணுறது இல்லை மேடம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அஜினோமோட்டோ மட்டும் இல்லை, கலரு எந்த ஒரு இதுவுமே யூஸ் பண்ணுறது கிடையாது மேடம்.
குக்கு வந்து அவங்களோட திறமையில வந்து டேஸ்ட் கொண்டு வராங்க
ஆமாம், கண்டிப்பாக அவங்களோட கைப்பக்குவத்தில் கொண்டு வராங்க.
கொண்டு வராங்க.
ஆமாம், அதுதான் எங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்.
சூப்பர்.
எங்களோட ஹரிபவன் நிறுவனத்துக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா எங்களோட குக்கு தான்.
நான் இன்னைக்கு வந்து ஆர்டினரி மீல்ஸ் தான், வெஜ் மீல்ஸ் தான் சாப்பிட போகிறேன். அப்புறம் இங்கே என்னென்ன ஸ்பெஷல் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு பார்க்கலாங்களா?
ஓகே, பார்த்துடலாம் மேடம், வாங்க சாப்பிட்லாம்.
ஓகே. நம்ம ஹரிபவனம் ஹோட்டலுக்கு வந்த உடனே ஹரிபவனம் ஹ கதிர் தம்பியை பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம லஞ்ச் எடுக்கிறதுக்கு வந்தோங்க. நம்ம வரும்போது நல்ல ஃபுல் ரஷ்ஷுங்க. உள்ளே வந்து வெயிட் பண்ண வைக்காமல் என்ட்ரன்ஸ்லேயே அதை வந்து சிஸ்டமேட்டிக்காக பண்ணி ஆர்டராக வந்து எல்லாரையுமே வந்து லஞ்சுக்கெலாம் உட்கார வைக்கிறாங்க. ஃபேமிலி ரூமுமே வந்து ஃபுல்லாக தான் இருந்துச்சுங்க.
நானும் எங்கள் டிரைவர் பழனிசாமியும் ரெண்டு பேரும் சாப்பிட உட்காந்தோங்க. அப்புறம் வந்து இந்த மாதிரி வெஜ் மீல்ஸ் தான் நாங்கள் வாங்கிக்கிட்டோம். பருப்பு, சாம்பார், புளிக்குழம்பு, ரசம் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுலேயும் இந்த புளிக்குழம்பு கேட்கவே வேண்டாங்க. கொண்டு வந்து வைக்கும்போதே நல்ல ஒரு வாசம் வந்துச்சு. ரசமும் அப்படி தான் ட்ரெடிஷ்னலாக வீட்டில் வைக்கிற ரசம் மாதிரி தான் இருந்தது. இப்போ இலையில எல்லாமே பரிமாறிட்டாங்க. ரைஸும் வந்து ரொம்ப விதையெல்லாம் இல்லை, ரொம்ப நல்லா இருந்துச்சு. பீட்ரூட் மசாலா போட்டிருந்தாங்க, அது ஒரு பச்சடி மாதிரி இருந்துச்சு. அப்புறம் நான் இதை வந்து பருப்பு குழம்புன்னு தான் நினச்சிருந்தேன். ஆனால் வந்து இது பயிர் குழம்புங்க. பயிர் உடச்ச பயிர் குழம்புன்னு நினைக்கிறேன். அப்புறம் கூடவே வந்து பேபிகார்ன் ஃப்ரையும் வச்சாங்க. இப்போ நம்ம ஒவ்வொன்றா டேஸ்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் பயிர் குழம்பு தான் டேஸ்ட் பண்ணேன். ஒரு சொட்டு நெய் விட்டு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அடுத்ததாக வந்து சாம்பார், புளிக்குழம்பு எல்லாமே நல்லா இருந்துச்சு. அந்த ப பயிர் குழம்போடு வந்து பீட்ரூட் பச்சடி தொட்டு சாப்பிடும்போது அதுக்கு காம்போவாக நல்லா இருந்துச்சுங்க. ஒரு துவையல் ஒன்று வச்சுருந்தாங்க. அந்த துவையல் வந்து கொஞ்சம் தொட்டு சாப்பிடும்போது அந்த பருப்புக்கு தனி டேஸ்ட் கொடுச்சுங்க. நம்ம வீட்டில் அரைக்கிற துவையல் மாதிரியே பண்ணியிருந்தாங்க. அப்புறம் பேபிகார்ன் ஃப்ரைங்க. அந்த பேபிகார்ன் ஃப்ரையும் வந்து நல்லா கிறிஸ்பாக நல்லா இருந்துச்சு. அதுவும் பேபிகார்னில் வந்து பெப்பர் ஃப்ரை, இந்த மாதிரி மஷ்ரூம் ஃப்ரை, கோபி சில்லி, இந்த மாதிரி எல்லாம் நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க அங்கே. இந்த காலத்து குட்டீஸ்க்கெல்லாம் தகுந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு. அப்புறம் சாம்பாருமே வந்து வீட்டில் வைக்கிற சாம்பார் மாதிரி தான் இருந்துச்சுங்க. புளிக்குழம்பு, இந்த புளிக்குழம்புல இருந்த வாழைக்காய் வந்து நல்லா சாஃப்டாக வெந்துருந்துச்சு. காரம் அதிகமாக இல்லை, திகட்டாமல் சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்துச்சு. ரசம், பாயசம் எல்லாமே வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னலாக நல்லா இருந்துச்சுங்க. இந்த மாதிரி திருப்தியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுபடியும் நம்ம கதிர் தம்பியை பார்க்குறதுக்காக வந்தோம்.
கொஞ்சம் வேலையாக இருந்தேன்.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. இந்த பிஸி டைம்லேயே நீங்கள் வந்து கவனிச்சது ரொம்ப சந்தோஷம்.
நல்லா இருந்துச்சுங்களா மேடம்? வெஜ் மீல்ஸ் சாப்பிட்டீங்க.
எல்லாமே நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
ம்.
அந்த பருப்பு, சாம்பார், ரசம், புளிக்குழம்பு எல்லாமே வந்து வீட்டில் வைக்கிற டேஸ்ட்.
ஃபுல் செட்டப் ஆஃப் meals கொடுத்துருந்தேன். அதில் எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது?
இல்லை, எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த பருப்பு எனக்கு ரொம்ப, பருப்புல என்ன ஸ்பெஷல்னு கேட்குறீங்களா? அது கோயம்புத்தூருக்கே உண்டான ஸ்பெஷல்.
ஆ.
பயிர் குழம்பு மாதிரி அது நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு.
ஆ.
அப்புறம் வந்து அந்த புளிக்குழம்பு வாழைக்காய் போட்டு அதுவுமே நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சுங்களா?
அப்புறம் பாயசம் நம்ம வீட்டில் செய்கிற அதே டேஸ்ட், ட்ரெடிஷ்னல் பாயசம்.
நான் தான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன் மேடம். நாங்கள் தான் அதை வீட்டுக்கு செய்கிற மாதிரி தான் பார்த்து பார்த்து செய்கிறோம்.
இல்லை இல்லை, பாயசமும் நல்லா இருந்துச்சு, எல்லாமே நல்லா இருந்துச்சு.
நல்லா
ஒரு வீட்டில் சாப்பிட்ட ஒரு திருப்தி தான் வருது.
ரொம்ப சந்தோஷம் மேடம்.
ஹோட்டலில் சாப்பிட்ட மாதிரி ஒரு காரம், அந்த ப்ரிசர்வேட்டிவ் அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் ரொம்ப நேச்சுரலாக நல்லா இருந்துச்சு.
ரொம்ப சந்தோஷம் மேடம். ரொம்ப சந்தோஷம்.
எங்களோட பொடி வெரைட்டிஸ்லாம் சாம்பிளுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
ஓ, சூப்பர் மேடம்.
நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கணும். உங்கள் அண்ணாரும் வந்து இதை டேஸ்ட் பண்ணிவிட்டு எல்லாருமே பார்த்துட்டு எனக்கு வந்து ஃபீட்பேக் கொடுக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக மேடம், கண்டிப்பாக கொடுக்குறேன் மேடம்.
எனக்கு உங்கள் ஹோட்டலில் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயமே வந்து வாழை இலை சாப்பாடு.
ரொம்ப பிடிச்சிச்சுங்க.
மேடம் நன்றி மேடம். அது என்னென்னா, இப்போ நாங்கள் மீல்ஸுக்கு வந்து தலவாழை இலை கொடுத்துட்ருக்கோம் மேடம்.
சரிங்க.
டின்னர் பிளேட்டுக்கு, அதாவது வந்து நான் ரொட்டி சாப்பிட்றாங்க, பிரியாணி சாப்பிட்றாங்கன்னா அந்த பிளேட்டுக்கும் அதுக்கு சைஸான இலையை நாங்கள் கட் பண்ணி போட்டு கொடுத்துட்ருக்கோம்.
ம்.
ஒரு சின்ன ஒரு கரண்டி ஆம்லேட் கொடுக்கறதுனா கூட அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு சின்ன பிளேட் இருக்குது, அந்த பிளேட்டுக்கு ஒரு இலை கட் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம். எல்லா பிளேட்டுக்குமே இலை இல்லாமல் நாங்கள் கொடுக்கவே மாட்டோம்.
கண்டிப்பாக.
ஏன்னா அது வந்து ஒரு ஹைஜீனிக், அது இலை கூட கொடுத்தா தான் ஒரு ட்ரெடிஷ்னலாகவும் இருக்குது, ஒரு ஹைஜீனிக்காகவும் இருக்கும் மேடம்.
ம். கண்டிப்பாங்க. ஆ, ஹைஜீனிக்காகவும் இருக்கும்.
இருக்கும்.
அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. அதை பற்றி பேசணுன்னே நினச்சிட்டு இருந்தேங்க.
ரொம்ப சந்தோஷம். இல்லை, அது அது நாங்களே எப்பவுமே அதை கரெக்டாக பார்த்துட்டு இருக்கோம், மானிட்டர் பண்ணிகிட்டே இருப்போம் மேடம்.
Thank you, தேங்க்யூங்க.
Thank you. வந்தால் எனக்கு பார்க்காம போகாதீங்க, நம்ம ஃபுட்டை டேஸ்ட் பண்ணாமல் போகாதீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. எங்களுக்கு வீடு மாதிரி எப்போ கோயம்புத்தூர் வந்தாலும் நாங்கள் ஹரிபவனம் தான்.
கண்டிப்பாக வாங்க, எப்பவுமே
நீங்களும் எங்களோட பொடி வெரைட்டிஸ் வந்து எல்லாரும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் கொடுங்க.
கண்டிப்பாக சொல்கிறேன் மேடம், கண்டிப்பாக சொல்கிறேன். ரொம்ப சந்தோஷம்.
Thank you, thank you. Special meals veg non veg எல்லாத்துலேயுமே இருக்குங்க. வெஜ் தாலி இருக்குங்க. இதில் வந்து மீல்ஸு அப்பளம் கூடவே வந்துடும். எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. அப்புறம் ஃப்ரை ஐட்டம்ஸ், மஞ்சூரியன், இந்த காலத்து குட்டீஸ்க்கு தகுந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இங்கே வச்சுருக்காங்க. இவங்க ஆர்டர்ஸ்க்குமே வந்து பண்ணி கொடுக்குறாங்க. இருபத்தஞ்சி பேர்லேருந்து நூறு பேர், இரநூறு பேர், ஐநூறு பேர், எவ்வளோ பேருக்கு வேணாலுமே பண்ணுறாங்க. ஏதாவது ஃபங்க்ஷன்னா அன் ஆன் the ஸ்பாட்லேயே போய் கூட அவங்க வந்து எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துட்றாங்க. நம்ம வீட்டில் ஏதாவது விசேஷம் நடத்தணும் அப்படின்னா அதில் வந்து உணவு தான் பிரதானமாக அமையும் இல்லைங்களா? அந்த உணவு வந்து ரொம்ப சிறப்பான முறையில் இவங்க செஞ்சு கொடுக்குறாங்க. உங்களுக்கு யாருக்காவது கோயம்புத்தூர் சரௌண்டிங்ஸில் இருக்கவங்க தேவைப்பட்டால் நீங்கள் கண்டிப்பாக அவங்கள அணுகி நீங்கள் ரெடி பண்ணிக்கலாங்க. எனக்கு அவங்களோட veg food, non veg food எல்லாமே ரொம்ப ரொம்ப பிடிச்சதுங்க. அதை விட பிடிச்சது வந்து அந்த என்ட்ரன்ஸு. இந்த என்ட்ரன்ஸில் அந்த ஸ்லோப்பில் இருந்த ரெண்டு பக்கமும் வந்து அழகான குரோட்டன்ஸ் எல்லாம் வந்து நம்மளை வா வான்னு சொல்லி வரவேற்கிற மாதிரி இருந்துச்சுங்க. கோயம்புத்தூர் போனால் கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை ஹரிபவனம் போயிட்டு வாங்க. நான் போன ஹரிபவனம் வந்து கேஎம்சிஹெச் ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட் சைடில் இருக்குங்க. பாருங்கள், இந்த இடத்துல நின்று ஒரு ஃபோட்டோவை கிளிக்கிட்டு அப்படியே கிளம்பியாச்சுங்க. பாய். சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ், பிரண்டை பொடி எல்லாமே இந்த சீசனில் கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். Thank you.